MTM Live Telecast வழங்கும் நாளும் ஒரு நற்சிந்தனை.
الحمد لله رب العالمين والعاقبة للمتقين ولا عدوان إلا على الظالمين وعلى آله وأصحابه أجمعين أما بعد. கண்ணியத்துக்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, இந்த உலக வாழ்வில் அல்லாஹு தஆலா ஒவ்வொரு மனிதனுக்கும் பலவிதமான பாக்கியங்களையும் அருட்கொடைகளையும் வழங்கியிருக்கிறார். அந்த வகையில் ஒரு மனிதனுக்கு கிடைத்திருக்கின்ற செல்வம் என்பது ذَلِكَ فَضْلُ اللَّهِ يُؤْتِيهِ مَن يَشَاءُ, அது அல்லாஹ் கொடுக்கிற தனிச்சிறப்பாகும். அதனை அல்லாஹ் நாடியவர்களுக்கு அதனை கொடுக்கிறார். இப்படியான இந்த தனிச்சிறப்பை அடைந்த மக்கள் தங்களுடைய செல்வங்கள் எப்படி கிடைக்கப்பெறுகின்றன என்பதனை ஒவ்வொருவரும் புரிந்து கொள்ள வேண்டும். முதலாவதாக இந்த செல்வத்தை நிறைய கொடுப்பவனும் குறைய கொடுப்பவனும் அல்லாஹ் என்ற அந்த விதியை முதலாவது புரிந்து கொள்ள வேண்டும். வல்லாஹு யப்சுத்து ரிஸ்க லிமன் யஷாஉ வ யக்திர். அல்லாஹ் தான் இந்த வாழ்வாதாரத்தை, ரிஸ்கை நிறைய கொடுப்பவன், அவன்தான் குறைய கொடுப்பவன். எல்லோருக்கும் அல்லாஹ் நிறைய கொடுப்பதற்கு சக்தி மிக்கவன், எல்லோருக்கும் கொடுப்பான். ஆனால் இந்த உலகத்தில் எல்லோரும் அதனை பெற்றுவிட்டால் அல்லாவிற்கு மாறு செய்கிறவர்களாக மாறுவார்கள் என்பதனை அல் குர்ஆனிலே பல இடங்களில் பேசுகிறான். கல்லா இன்னல் இன்சான லயத்கா அர்ரஆஹு இஸ்தக்னா. அல்லாஹ் ஒரு மனிதனை செல்வந்தனாக வளமிக்கவனாக மாற்றிவிட்டால் அவன் அல்லாஹ்விற்கு மாறு செய்கிறவனாக மாறுகிறான் என்று அல் குர்ஆனிலே பேசுகிறான். எனவே இந்த உலக வாழ்வில் அல்லாஹுதான் வாழ்வாதாரத்தை வழங்குகிறவன், அவன்தான் நிறைய கொடுப்பவன், அவன்தான் குறைய கொடுப்பவன். எல்லோருக்கும் அதனை கொடுக்கிற போது உலகத்தில் பலவிதமான பாவமான காரியங்களில் ஈடுபட்டு அல்லாஹ்வுடைய வணக்க வழிபாடுகளை விட்டும் தூரமாகிற நிலை ஏற்படுகிறது என்பதனையும் அல்லாஹ் நமக்கு தெளிவுபடுத்தியிருக்கிறான். இந்த வாழ்வாதாரம் எதன் ஊடாக நமக்கு கிடைக்கிறது என்பதனை அல் குர்ஆன் நமக்கு தெளிவுபடுத்துகிற போது அல்லாஹு தஆலா அல் குர்ஆனிலே சொல்லி காட்டுகிறான், அல்லாஹுவை அதிகமாக ஜிக்ர் செய்வதனூடாக, இஸ்திக்ஃபார் செய்வதனூடாக, பாவ மன்னிப்பு தேடுவதனூடாக வாழ்வாதாரம் கிடைக்கிறது. கண்ணியமிக்க சகோதரர்களே, சகோதரிகளே, இந்த இஸ்திக்ஃபார் என்பது, அல்லாஹ்விடத்திலே பாவ மன்னிப்பு தேடுதல் என்பது நம்முடைய கஷ்டங்களை நீக்கும், நம்மளுக்கு ஏற்படுகிற பிரச்சனைகளை நீக்கும், நமக்கு பஞ்சத்தை நீக்கக்கூடிய, குழந்தை பாக்கியத்தை தரக்கூடிய, வாழ்வாதாரத்தில் நல்ல நிலையை உருவாக்கக்கூடிய மிக முக்கியமான ஒரு காரணியாக இந்த இஸ்திக்ஃபார் இருப்பதை நாம் பார்க்கிறோம். அல் குர்ஆனில் அல்லாஹ் சொல்கிறான், ஃபகுல் துஸ்தக்ஃபிரு ரப்பக்கும், நான் சொன்னேன் உங்களுடைய ரப்பை நீங்கள் இஸ்திக்ஃபார் செய்யுங்கள், பாவ மன்னிப்பு தேடுங்கள், உங்களுடைய ரப்பிடத்திலே நீங்கள் பாவ மன்னிப்பு தேடுங்கள் என்று நான் கூறினேன் என்று நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொல்கிறார்கள். ஏனென்றால் இன்னஹு கான அவன் பாவத்தை மன்னிக்கிறவன் என்று சொல்லிவிட்டு நீங்கள் இந்த பாவ மன்னிப்பில் ஈடுபட்டால் உங்களுக்கு கிடைக்கிற பாக்கியம் என்ன தெரியுமா? யுர்சிலிஸ் ஸமாஅ அலைக்கும் மித்ராரா. அல்லாஹ் வானத்திலிருந்து தண்ணீரை, மழையை அப்படியே கொட்டி கொண்டிருப்பான், இறக்கி கொண்டிருப்பான். பஞ்சமெல்லாம் நீங்கும். வாழ்வாதாரத்தில் அடிப்படையாக இருக்கிற தண்ணீர் வசதியை அல்லாஹ் நமக்கு தருவான். நமக்கு பிள்ளைகளையும் நமக்கு குழந்தைகளையும் செல்வங்களையும் அல்லாஹ் உருவாக்குவான். அதனூடாக தோட்டங்களையும் செழிப்படைய செய்வான். ஆறுகளில் தண்ணீரை ஓட வைப்பான் என்று அல்லாஹு தஆலா அல் குர்ஆனிலே நமக்கு சொல்லி காட்டுவதை பார்க்கிறோம். அல்லாஹ் வேறிடத்திலே பேசுகிற போது வஅனிஸ்தக்ஃபிரு ரப்பக்கும், நீங்கள் உங்களுடைய ரப்பிடத்திலே தௌபா செய்யுங்கள், அதற்கு பின்னால் நீங்கள் இஸ்திக்ஃபார் செய்யுங்கள், பாவ மன்னிப்பு தேடுங்கள், தௌபா செய்யுங்கள். யுமத்திஅக்கும் மதாஅன் ஹஸனா, அல்லாஹ் அழகிய வாழ்வை உங்களுக்கு வழங்குவான் என்று அருள்மறையிலே சொல்லி காட்டுகிறான். எனவே இஸ்திக்ஃபாரின் ஊடாக, தௌபாவின் ஊடாக, பாவ மன்னிப்பின் ஊடாக ஒரு மனிதனுக்கு நல்ல வாழ்வு கிடைக்கிறது. இது அடிப்படை காரணம் என்பதை நாம் புரிந்து கொள்கிறோம். அவன் இஸ்திக்ஃபார் செய்கிறான் என்றால், தௌபா செய்கிறான் என்றால் அல்லாஹ் ஒருவன் இருக்கிறான் என்பதை புரிந்து கொள்கிறான், அல்லாஹுவை நம்புகிறான், அவனிடத்திலே கேட்க வேண்டும் என்று அவன் உறுதி கொள்கிறான். நம்மை படைத்து பரிபாலிக்கிற அந்த அல்லாஹ்விடத்தில் நாம் சென்று மன்னிப்பு கோரி மன்றாடுவோம் என்று வருகிற அந்த மனிதனை அல்லாஹ் வெறுங்கையோடு விடாமல் அவனுக்கு பாக்கியத்தை வழங்கி நல்ல செல்வங்களை கொடுக்கிற ஒரு நிலையை அல்லாஹும் அல்லாஹ்வுடைய தூதர் நமக்கு சொல்லி காட்டுகிறார்கள். அதுபோன்றுதான் நமக்கு வாழ்வாதாரம் கிடைப்பதற்கு இஸ்லாம் காட்டுகிற வழிகளில் இன்னும் ஒன்றுதான் அல்லாஹுவை பற்றி அச்சமாகும். தக்குவாவோடு யார் வாழுகிறாரோ, பயபக்தியோடு வாழுகிறாரோ, தக்குவா என்பது எது நன்மையான காரியமோ அல்லாஹுவை பயந்து அந்த நன்மையை செய்வதற்கு, அல்லாஹ்விடத்தில் இருக்கக்கூடிய அந்த பாக்கியத்தை அடைவதற்கு முயற்சிப்பதாகும். எது பாவமானதோ, எது தவறானதோ, மறுமையில் குற்றத்தை, மறுமையில் நமக்கு நரகத்தை இட்டு செல்லுமோ, அப்படியான பாவமான காரியங்களை அல்லாஹுவை பயந்து விடுவதாகும். நன்மையை, அல்லாஹ்வுடைய நன்மையை நாடி அல்லாஹுவை பயந்து நன்மையை செய்வது சுவர்க்கத்தை ஆதரவு வைத்து, அதுபோல மறுமையை பயந்து அல்லாஹ்வுடைய தண்டனையை பயந்து பாவமான காரியங்களை விட்டு விடுவது இந்த தக்வாவாக இருக்கிறது. அல்லாஹ் சொல்கிறான், وَمَن يَتَّقِ اللَّهَ يَجْعَل لَّهُ مَخْرَجًا وَيَرْزُقْهُ مِنْ حَيْثُ لَا يَحْتَسِبُ. யார் அல்லாஹுவை அஞ்சி வாழுகிறாரோ அவருக்கு அல்லாஹ் அவர் நினையாத புறத்திலிருந்து வாழ்வாதாரத்தை வழங்குகிறான், அவருக்கு ஒரு வழியை அல்லாஹ் திறந்து விடுகிறான் என்று அருள்மறையிலே சூரா தலாக் என்ற அத்தியாயத்திலே குறிப்பிட்டு காட்டுகிறான். வலவ் அன்ன அஹ்லல் குரா ஆமனு வத்தகவ் லஃபதஹ்னா அலைஹிம் அப்வாபஸ் ஸமா லஃபதஹ்னா அலைஹிம் பரக்காத்தின் மினஸ் ஸமா வல் அர்த். ஒரு கிராமவாசிகள் அல்லாஹுவை அஞ்சி பயந்து ஈமானோடு வாழ்ந்தால் அவர்களுக்கு நாம் வானத்தின் பூமிகளின் கதவுகளை பரக்கத்துக்களை திறந்து விடுவோம் என்று அல்லாஹு தஆலா சொல்கிறான். ஆனால் அவர்கள் அல்லாஹுவை பொய்ப்பித்தார்கள், அவர்கள் அல்லாஹுவை நம்பவில்லை, அதனால் அவர்களை அல்லாஹ் தண்டித்தான் என்ற செய்தியை அருள்மறையிலே நமக்கு சொல்லி காட்டுகிறான். அல்லாஹுவிலே முழுமையான நம்பிக்கை வைக்கிற தவக்குல் வைக்கிற ஒரு நிலை இருக்குமே ஆனால் அல்லாஹ் நமக்கு போதுமானவனாக இருப்பான், இந்த வாழ்வாதாரத்தை வழங்குவான். வமன் யதவக்கல் அலல்லாஹ் ஃபஹுவ ஹஸ்பு. யார் அல்லாஹ் மீது தவக்குல் வைத்து வாழுகிறாரோ அவரே அவனே அவருக்கு போதுமானதாகும் என்று அல் குர்ஆனிலே அல்லாஹு தஆலா சொல்லி காட்டுகிறான். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், லவ் அன்னக்கும் தவக்கல்தும் அலல்லாஹ் ஹக்க தவக்குலி, அல்லாஹ்வில் நீங்கள் முழுமையாக நம்பிக்கை வைப்பீர்களே ஆனால் லரஸகக்கும் கமா யர்சுகுத் தைர், பறவைகளுக்கு வாழ்வாதாரத்தை வழங்குவது போல உங்களுக்கும் அல்லாஹ் வழங்குவான். பறவைகள் காலையிலே வெறும் வயிற்றோடு கூடுகளிலிருந்து தங்களுடைய உணவை தேடிச் செல்கிறது, மாலையில் அவைகள் வயிறு நிறைந்து மீண்டும் கூட்டுக்கு வருகிறது, தங்களுடைய இருப்பிடத்திற்கு வருகிறது. அல்லாஹ்வில் நம்பிக்கை வைத்து முயற்சி செய்து தங்களுடைய வாழ்வாதாரத்தை தேடுகிறது. நாமும் முயற்சி செய்து வாழ்வாதாரத்தை தேடி அல்லாஹ்வில் நம்பிக்கை வைத்து சென்றால், தொழுதுவிட்டு துவா செய்துவிட்டு அல்லாஹ்வுடைய கடமைகளை நிறைவேற்றிவிட்டு நம்முடைய வாழ்வாதாரத்தை தேடிச் செல்கிற போது நிச்சயமாக அல்லாஹு தஆலா நமக்கு வாழ்வாதாரத்தை வழங்குவான் என்கின்ற ஒரு நிலையை புரிந்து கொள்ள வேண்டும். அதுபோன்றுதான் நாம் குடும்ப உறவுகளோடு நாம் சரியாக வாழ வேண்டும். குடும்ப உறவுகளை பிரிந்து வாழ்ந்தால், குடும்ப உறவுகளை சேராமல் வாழ்ந்தால் நம்முடைய வாழ்வாதாரம் நமக்கு கிடைக்காமல் போகும். நபி அவர்கள் சொல்கிறார்கள், மன் சர்ரஹு ஐயுப்ஸத லஹு ஃபி ரிஸ்கி, தன் வாழ்வாதாரம் பெருக வேண்டும் என்று யார் ஆசைப்படுகிறாரோ, வாழ்வாதாரம் நிறைய கிடைக்க வேண்டும் என்று யார் ஆசைப்படுகிறாரோ அவர் தன் குடும்ப உறவோடு சேரட்டும் என்று நபி அவர்கள் சொல்கிறார்கள். குடும்ப உறவுகளோடு சேருகிற போதுதான் நம்முடைய வாழ்வாதாரம் நிறைந்து நமக்கு அதிகமாக கிடைக்கிற சந்தர்ப்பமாக இருக்கும். எனவே நாம் நிறைய அல்லாஹ்வுடைய பாதையிலே கிடைக்கக்கூடிய அந்த வாழ்வாதாரம் கிடைக்கிற நிலையை உருவாக்க வேண்டும் என்றால் அல்லாஹ்வை நம்பிக்கை வைக்க வேண்டும், தவக்குல் வைக்க வேண்டும், அல்லாஹ்வை அஞ்சி பயந்து தக்வாவோடு வாழ வேண்டும், நிறைய இஸ்திக்ஃபார் தௌபாக்கள் செய்ய வேண்டும், குடும்ப உறவுகளோடு சேர்ந்து வாழ வேண்டும். இவ்வாறான நன்மைகளோடு வாழுகிற போது வல்லவன் அல்லாஹு தஆலா நமக்கு நிறைய வாழ்வாதார